அ.இ.அ.தி.மு.க. நிறுவன தலைவர் பாரத் ரத்னா டாக்டர் எம்.ஜி.ஆரின் 100-வது ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கழகத்தினர் கேக் வெட்டி கொண்டாடி வருகின்றனர். அ.இ.அ.தி.மு.க. நிறுவன தலைவர் பாரத் ரத்னா டாக்டர் எம்.ஜி.ஆரின் 100-வது ஆண்டு பிறந்த நாள் விழா இன்று கொண்டாடப்படுகிறது. இதனை தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கழகத்தினர் கேக் வெட்டியும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் நலத்திட்டங்களை வழங்கியும் கொண்டாடி வருகின்றனர். நெல்லை மாநகர் மாவட்ட கழகம் சார்பில் டவுன் பகுதியில் 100 அடி நீள கேக் வெட்டி பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. இதில் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக புரட்சித் தலைவர் டாக்டர் எம்.ஜி.ஆரின் திரைப்பட பாடல்களின் இன்னிசை கச்சேரியும் நடைபெற்றது. இதேபோல் விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் டாக்டர் எம்.ஜி.ஆரின் நூற்றாண்டு பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அவரது திருவுருவச் சிலைக்கும் திருவுருவ படத்திற்கும் கழகத்தினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் பகுதி கழகம் சார்பில் புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆரின் பிறந்த நாளையொட்டி கோலப்போட்டி நடைபெற்றது. இதில் 50க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு டாக்டர் எம்.ஜி.ஆர் மற்றும் மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா ஆகியோரது உருவங்களை வரைந்து பார்வையாளர்களை அசத்தினர்.